ஓம் சக்தி. சக்திகளே, கோலார் தங்க வயலில் வேலை செய்கிற ஒருத்தருங்க. அவர் முருக பக்தர். ஏதோ அந்த சென்னை பக்கம் வந்தவர் மருவத்தூர் கோயிலுக்கு முறுக்கா வர்றார். இங்கே கருவறையில் பெண்கள் எல்லாம் வந்து அர்ச்சனை செய்கிறது, தீபாவளி பண்ணுறது, எல்லா வேலைகளையும் பெண்களே செய்கிறத பார்த்த உடனேயுமே அவருக்கு அப்படியே முகம் சுண்டி போச்சு. முகத்தை சுழிச்சுக்கிறார். என்னடா இது, எங்கே பார்த்தாலும் பொம்பளைங்க, ஆன்மீகத்தில் பெண்களுக்கு முன்னுரிமையா அப்படின்னு சொல்லி அவருக்கு பொறாம குணம். அதனால சாமி கும்பிடாமே வெளியே போயிட்டாரு. ஊருக்கு போய் சேர்ந்துட்டார். போனவனால் என்னாச்சுங்க, அவருக்கு முகவாதம் வந்துருச்சு. ஒரு பக்கம் இழுத்துக்குச்சு. அங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியிலே பார்த்தார். மில் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி, எல்லாம் பார்த்தாங்க. ஒன்றும் சரி பண்ண முடியல. டாக்டர் எல்லாம் கை விட்டாங்க. இப்போ எல்லாம் வீட்டுக்கெல்லாம் சொன்னாங்க, அந்த மருவத்தூர் கோயில் ரொம்ப சக்தின்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் போய் பெண்கள் வந்து வழிபாடு செஞ்சால் இல்லை தொண்டு செஞ்சால் உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் ஏன் அதை பற்றி தப்பாக நினச்சிட்டு வந்தீங்க, சாமி குத்தமாகி போச்சு, அதனால் வாங்க அங்கேயே மன்னிப்பு கேட்டு அந்த அம்மாவே சரி பண்ணி வேண்டிக்கலாம் வாங்கன்னு சொல்லி மருவத்தூர் வந்தாங்க குடும்பத்தோடு. இப்போ அம்மா வந்து ஆலயத்தை வலம் வரும் பொழுது இவங்க ஓரமாக உட்காந்துருந்தாங்க. அம்மாவுடைய பார்வை மேலே பட்டுது. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, புத்திசாலித்தனமா, அப்போல்லாம் மணலாக இருந்த காலம், அம்மாவுடைய கால் பெருவரல் பதிந்த அந்த மண்ணை எடுத்துட்டு போயிட்டாங்க ரூமுக்கு. என்ன பண்ணாங்க, நைட் படுக்கிறப்ப அந்த மண்ணை தண்ணியில் கரைச்சி அந்த வாதம் அந்த முகப்பகுதியிலெல்லாம் பூசிக்கிட்டார். பூசிட்டு எல்லாம் படுத்துக்கிட்டாங்க. காலைல எந்திரிச்சோடனேயுமே அவன் பையன்தான் முதல்ல எந்திரிச்சு பார்க்குறான். பார்த்தோடனே அவன் சத்தம் போடுறான், அப்பா உனக்கு வாதம் நல்லா போச்சுப்பா, உன்னுடைய முகம் சரியான முறையில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை பாருப்பான்னு சொல்லி கண்ணாடி எடுத்து காமிக்கிறான். இந்த கண்ணாடி பார்த்தா முகம் 100க்கு 100 திருத்தமாக இருக்குது. தான் அம்மாவுடைய மகிமை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அவர் அம்மாவுடைய சிறந்த பக்தராக மாறினார் சக்தியில். இங்கே ஆஸ்பத்திரிக்கு வந்து காமிச்சா இப்போ ஏற்கனவே வைத்தியம் பார்த்த இடத்துல டாக்டர்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, எப்படிப்பா அப்படி மாறிச்சு அப்படின்னு சொல்லி அவர் அம்மாவுடைய மகிமையை சொன்னாருங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்ல ஹட்கோ காலனி, அங்கே ஒரு வாத்தியார், அவருடைய மகள் வந்து வயசுக்கு வந்துருச்சு. அதை ஜாதகம் கணிக்கிறக்கா போனார் ஜோசியர்கிட்ட. ஜோசியர் பார்த்துட்டு, உனக்கு 16/2/1987 அன்னைக்கு மரணம் ஐயா, அதுக்கு மேலே ஆயுசு இல்லை. நம்முடைய குழந்தை ருதுவான நேரத்தை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தேதி தான் 16/2/87க்கு மேலே உனக்கு ஆயுசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது சரியா தப்பான்னு மறுபடியும் 2-3 பக்கம் இங்கெல்லாம் பார்த்தாருங்க. எல்லாரும் அதைத்தான் சொன்னாங்க.
இவருக்கு அப்படியே மனசு விட்டு போச்சு, என்னடா அது குறுகிய காலத்து சாக போகிறோமே, என்ன குடும்பம்லாம் என்ன ஆகுமேன்னு சொல்லி. இவருடைய சகல மன்ற தலைவர் அவர் வீட்டுக்கு வந்தார். அவர் வந்து எல்லா கதையெல்லாம் கேட்டு, இதுக்கு எதுக்கு கவலைப்படுற, ஒன்றும் வேண்டியதில்லை, அம்மாட்ட வா, இல்லை அம்மா பார்த்துக்குன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அவர் வந்து அம்மா மேலே நம்பிக்கை இல்லாதவர். யார்? இந்த ருதுவான பெண்ணுடைய தகப்பனார். இந்த நிலையில் அவர் சகல வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது சகலையனுடைய பெண் குழந்தை 5 வயசு இருக்குங்க. அது நடுராத்திரி எந்திரிச்சு தன்னுடைய அந்த ருதுவான தகப்பனார் இருக்கிறாருங்களே, இப்போ பெண்ணுடைய தகப்பனார் பக்கத்தால் படுத்திருக்கார். அந்த அவரை மதுவில் தட்டி, மகனே நீ என்னுடைய ஆலயத்திற்கு வா, நீ என்னுடைய வீட்டிற்கு வா, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுச்சு. ஏன்னா குழந்தை ரூபத்தில் அம்மா தான் கூப்பிடுது அப்படிங்கிறத மன்ற தலைவர் ஐயா சகல புரிஞ்சுக்கிட்டாருங்க. அதே மாதிரிங்க அடுத்த நாள் அவங்க மருவத்தூர் கிளம்பி வந்தாங்க. திடீர்னு கிளம்பி வந்ததுனால இப்போ பஸ்ஸில் இடம் இல்லைங்க. டிரைவர்கிட்ட போய் சொல்ல கேட்டு அவர் என்னங்கிறாரு, அவர் அதிசயமா, ஓஹோ அந்த நஞ்சுண்டன் சொன்ன ஆளுங்களா நீங்கள், வாங்க வாங்க 2 டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணி தான் வச்சிருக்குது, வாங்க உங்களுக்காக அப்படின்னு சொல்லி ஏற்றிக்கிட்டாருங்க. மருவத்தூரும் சேர்ந்தாங்க. 4 கால் மண்டபத்தில் வந்து 2 பேரும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மா வீட்டிலேருந்து வர்றாங்க. வரும்பொழுது இவங்க ஓரமாக நின்றுருக்காங்களா, இதில் யாருக்கு வந்து கண்டம் மரணம் நிச்சயம் ஜோசிகாரெல்லாம் சொன்னாங்களா, அவருடைய மணிக்கட்டு அந்த நாடி பார்ப்பாங்களே டாக்டருங்க, அந்த இடத்துல இங்க அம்மா தன்னுடைய ஆள்காட்டி வரலால தேள் கொட்டுற மாதிரி லொட்டுன்னு ஒரு கொட்டு, அவ்வளவுதானு கொட்டிட்டு போயிட்டாங்க. போகிற போக்கில் எதாச்சும் நடந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது பின்னால் இது வரைக்குங்க அவர் நல்லா தான் இருக்காரு, உயிரோடு தான் இருக்காரு. சக்தியில அம்மாவுடைய அந்த பரிசம் பார்வை எப்படி பாருங்க, அவருடைய ஆயுளை நீட்டி கொடுத்தது. நாடிவே அம்மா மாற்றி போட்டாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, ஒரு நவராத்திரி இருமுடி சமயத்தில் இங்க பக்தர்களெல்லாம் பொது தரிசனத்துக்கு போவோம் இல்லைங்களா. அப்போ குறிப்பிட்ட ஒரு பக்தர் அம்மா கூப்பிட்டு லைனில் வந்துட்டு இருக்கிறவரை இங்கே வா அப்படின்னு சொல்லி அவர் கையில் ஒரு அம்மா ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி இருக்குது. பாரு, இந்த அட்ரஸுக்கு போ, சென்னைக்கு இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உன்னுடைய ரத்தம் அங்கே தேவைப்படுது, இப்போ இன்னாருக்குன்னு இந்த ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றுவோம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அங்கே படுத்து கிடக்கிறவரும் வந்து அம்மாவுடைய பக்தர். அதனால அம்மா பாருங்க எப்படி கருணையோடு செயல்படுறாங்கன்னு. அவங்க அங்கிருந்தே வேண்டிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா இங்கிருந்தே அதுக்கெல்லாம் உத்தரவு போடுறாங்க பாருங்க சக்தியில. அதே மாதிரி இங்கே விழுப்புரம் வத்தி செட்டியார், இவருடைய வீட்டுக்கு நாங்கள் பாத யாத்திரையை போனப்போ போயிருக்கிறோங்க. பெரிய உருவமுடையவர்.
இவர் வந்து ஊதுபத்தி தொழில் செஞ்சுட்டு இருந்தாருங்க. அப்புறம் ஏனோ எல்லாம் கொஞ்சம் ஊழ்வினின் காரணமாக கடன் தொல்லையாகி குடியிருக்கிற வீடு ஏலத்துக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஆனால் அம்மாட்ட தொடர்ந்து வந்துட்டு இருந்தனால அம்மா அதை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க, வேறு வகையில் பணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து. அது மட்டும் இல்லைங்க, ஊதுபத்தி செய்யறதுக்கு புது ஃபார்முலாவுமே அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அந்த முறைப்படி செஞ்சு விற்பனை கொண்டு வாங்காட்டி நல்ல வாசம், நல்ல வியாபாரமாச்சுங்க. பழையபடி பொருளாதாரத்தை மீண்டு வந்தாருங்க. அவருடைய வீட்டில் நாங்கள் கண்ட அதிசயம் என்ன அப்படின்னாங்க, அம்மாவுடைய பாதம் பதிந்த மண்ணை ஒரு கை அள்ளி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாருங்க. அப்புறம் 2-3 நாள் கழிச்சு அந்த மண்ணை எடுத்து பார்த்தாருங்க. எடுத்து பார்த்தா அந்த மண் என்னவா இருந்தது தெரியுங்களா? அதில் ஒரு பகுதி மண் சூளமாய் இருந்தது, சூளம். இன்னொரு பகுதி மண் சுயம்புவாக இருந்தது, மணல், மண்ணலங்க மணல் சுயம்புவாக இருந்தது. இவர் என்ன பண்றாருங்கன்னா அந்த ரெண்டுக்குமே தினமும் அபிஷேகம் பண்றாரு, பால் அபிஷேகம் பண்றாரு. நாங்கள் பார்த்தோம், அது கரையிறதில்லை, அப்படியே இருக்குது. எப்படி ராமேஸ்வரத்துல சீதா பிராட்டியார் பிடிச்சு வச்ச இந்த ராமலிங்க சுவாமி சிலைக்கு தான் இன்னைக்கும் அபிஷேகம் நடக்குது. அந்த மாதிரிங்க அம்மாவுடைய கால்தாரை மண்ணுக்கு அவ்வளவு சக்தியும் சக்தியில ஒரு பகுதி சூளமாகவும் இன்னொரு பகுதி சுயம்புவமாக இருக்கிறது. நாங்களே இதை கண்ணார பார்த்தோம் சக்திகளே. ஓம் சக்தி. சக்தியில அம்மாவுடைய பிறந்த நாளுங்க 3/3/1941. அதே மாதிரிங்க மருவத்தூர் கருவறையில் விக்கிரகம் நிறுவன நாள் வந்துங்க 25/11/77, கார்த்திகை பௌர்ணமி. அதே மாதிரி அதர்வணகாளி சிலையை பிரதிஷ்டை செய்த வருடம் 79ங்க. ஓம் சக்தி.